ராமதாஸே ஏன்னா சுசீலாவுடைய கணவரை அடித்து விரட்டிட்டு சுசீலாவை 50 ஆண்டுகளுக்கு முன்பு அழைத்து வந்தவர் ஐயா ராமதாஸ். அப்போ அந்த அம்மா என்ன கேட்கும்? நான் என் புருஷனோட வாழ்ந்துருப்பேன்ல, அவனை வேற அடித்து விரட்டி விட்டுட்டு நீ என்னை கூட்டிகிட்டு வந்தில்ல, எனக்கு அதிகாரத்தை கொடு, எனக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் யார் கேட்டா? தர்மாம்பாள் கேட்டதில்ல, கனிமொழி அம்மா தர்மாம்பாள் கேட்ட அதே உரிமையை இன்னைக்கு யார் கேட்குறா? சுசீலா ராமதாஸிடம் கேட்கிறார். நீங்கள் சரஸ்வதி அம்மாவுக்கு 60வது ஆண்டு திருமண விழா, எனக்கு 50வது ஆண்டு திருமண விழா. இதை யார் சொல்றா? சுசீலா பொது தளத்தில் செய்தியாக்குது. நானும் ராமதாசுடைய சட்டபூர்வமான மனைவி.
அது சட்டபூர்வமான மனைவி அப்படிங்கும்போது சொத்துக்காகவா இல்லை கட்சியும் தன் வசம் இருக்குங்கிறத சொல்லப்படுதா?
எல்லாத்துக்கும் ராமதாஸே அந்த அம்மா கைவசம் இருக்கும்போது அப்புறம் சொத்து கட்சி எல்லாம் ரெண்டாவது விஷயம். நீங்கள் ராமதாஸே விரக்தியாக உட்காந்துருக்காரு. அந்த படத்தை நானும் பார்த்தேன்.
விரக்தியான வேண்டா வெறுப்பான்னு சொல்றீங்களா?
ஆமாம், இந்த படம் வெளியில் போச்சுன்னா பெரிய சர்ச்சையாகும்னு தெரியும். ஆனால் தவிர்க்க முடியல. 50 வருடங்களுக்கு முன்பு செய்த தவறு இன்னைக்கு அது பூதாகாரமாக நிற்கிது. இல்லை, அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஆசாரியார் சமூகம், அந்த அம்மா வன்னியர் இல்லை. அந்த அம்மாவுக்கு ஒரு 200 கோடி ரூபாய் அறக்கட்டளையில் 200 கோடி ரூபாய் இருக்குது. இப்போ அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா எதை சொல்லுகிறதோ அதை ராமதாஸ் செய்கிறார். அதுதான் அன்புமணி சண்டையை.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாமகல என்ன நடக்குது? யார் சொல்லி இந்த கட்சி பிளவுக்குள் போச்சு? குடும்ப சண்டையால் கட்சி பிளவுற்றதா? குடும்பத்தில் யார் ராமதாஸை இயக்குகிறார்? சுசீலா அவர்கள் சொல்வதால் தான் ராமதாஸ் வந்து அவங்க யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள தான் நியமிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்தது. அது கட்சியில் குடும்பத்தில் அப்படின்னு பல்வேறு குழப்பங்கள் வந்தது. இப்போ அன்புமணி பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிருக்கிறாரு குடும்பத்தோடு, அந்த ஒரு ஃபோட்டோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இன்னொரு ஃபோட்டோவும் வைரல் ஆகிட்டு இருக்கிறது. ராமதாஸ் அவர்கள் சுசீலா அவர்களோடு அந்த 50வது திருமண நாளை வந்து கொண்டாடி இருக்கிறாங்க ஒரு பிரபல ரெசார்ட்டில். அந்த புகைப்படமும் வைரல் ஆகுது. எதற்காக இரண்டும் ஒரே நேரத்தில் வைரலாக்கப்படுது? இதை மறைப்பதற்கு அது வைரலாக்கப்பட்டதா? இவ்வளவு காலமாக வெளிவராத புகைப்படங்களாக தற்பொழுது வருவதோட நோக்கம் என்ன?
அன்புமணி ராமதாஸ் கோயிலுக்கு போய் அவர் படத்தை நான் கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்கிறாரு. நீங்கள் இரண்டாவது மனைவி சுசீலாம்மா நானும் ஐயாவோடு இரண்டாவது அங்கீகரிக்கப்பட்ட மனைவி. எனக்கும் நீங்கள் சரஸ்வதி அம்மாவுக்கு 50வது ஆண்டு 60வது ஆண்டு திருமண விழா, எனக்கு 50வது ஆண்டு திருமண விழா. இதை யார் சொல்கிறா? சுசீலா பொது தளத்தில் இதை செய்தியாக்குது, ஆமாம், இதில் என்ன நோக்கம்னா, நானும் ராமதாசுடைய சட்டபூர்வமான மனைவி.
வெளியிடுறாங்க. அது சட்டபூர்வமான மனைவி அப்படிங்கும்போது சொத்துக்காகவா இல்லை கட்சியும் தன் வசம் இருக்குங்கிறத சொல்லப்படுதா?
எல்லாத்துக்கும் ராமதாஸே அந்த அம்மா கைவசம் இருக்கும்போது அப்புறம் சொத்து கட்சி எல்லாம் ரெண்டாவது விஷயம். அதாவது இப்போ திமுக காரன் என்ன போடுறான்னா, கருணாநிதிக்கு இரண்டாவது மனைவி தர்மாம்பாள், இப்போ அந்த அம்மாவுக்கு பேர் ராஜாத்தி அம்மாள், அவன் மகதா கனிமொழி. அப்போ கருணாநிதிக்கு மட்டும் மூன்றாவது மனைவி தர்மாம்பாள், மூன்றாவது மனைவியினுடைய மகள் கனிமொழி. இதை விமர்சனம் செய்கிற நீங்கள் ராமதாஸ் 50 ஆண்டு காலமாக இரண்டாவது மனைவி முன்னாள் நர்ஸு செவிலியர் அந்த அம்மாவை ரகசியமாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு, இதை ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு இப்போ திமுக கார சமூக வலைதளத்தில் இதை செய்தியாக்குறான். நீங்கள் ராமதாஸே விரக்தியாக உட்காந்துருக்கார். அந்த படத்தை நானும் பார்த்தேன். ராமதாஸே
விரக்தியானா வேண்டா வெறுப்பான்னு சொல்றீங்களா?
ஆமாம், இந்த படம் வெளியில் போச்சுன்னா பெரிய சர்ச்சையாகணும்னு தெரியும், ஆனால் தவிர்க்க முடியல. 50 வருடங்களுக்கு முன்பு செய்த தவறு இன்னைக்கு அது பூதாகாரமாக நிற்கிது. நீங்கள் பல தலைவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு நீங்கள் மன்மத விளையாட்டு விளையாண்டுருப்பான். ஆனால் நீங்கள் அது எப்போ இடைஞ்சலாக மாறும்?
அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு.
அதிகாரத்துக்கு வந்து மிகப்பெரிய பதவிக்கு வந்த பிறகு. நீங்கள் காளிமுத்து கதை இதுதான். காளிமுத்து இரண்டாவது மனைவி சீமானுடைய மாமியார் பெரிய சண்டை போடும். பொது நிகழ்ச்சியில் ரெண்டு முன்னாடி உட்காந்து அடிச்சுக்குவாங்க, ரெண்டு மனைவிகளும் அடிச்சுக்குவாங்க பொது நிகழ்ச்சியில். இப்போ கருணாநிதி தயாளமாக கூட்டிகிட்டு போவார், சில இடங்களுக்கு தர்மாம்பாளை கூட்டிகிட்டு போவார். தர்மாம்பாள் கருணாநிதியுடைய மூன்றாவது மனைவி. தர்மாம்பாளுக்கு ஒரு கணவர் இருக்கிறார், நாடக நடிகர் நல்லதம்பின்னு ஒரு கணவர் லீகலாக இருக்கார். இப்படி பல அரசியல் தலைவர்களுக்கு இப்போ அந்த ராமதாசுடைய கதை இப்போ தான் வெளியே வந்திருக்கு.
அது இவ்வளவு காலமாக பெரிதளவுல புகைப்படமா வெளிவராத பொழுது சமீப இந்த பிரச்சனைக்கு பிறகு அதிக அளவில் வருவதற்கான நோக்கம், அது பெயர் அடிப்பதற்கான நோக்கம் என்னங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை அந்த அம்மா நானும் இப்போ பவல் இருக்கேன், அந்த அம்மா இல்லை, அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஆசாரியார் சமூகம், அந்த அம்மா வன்னியர் இல்லை.
ஓகே, பவர் என் சைடு இருக்குங்கிறத
அந்த அம்மாவுக்கு ஒரு 200 கோடி ரூபாய் அறக்கட்டளையில் 200 கோடி ரூபாய் இருக்குது. இப்போ அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா எதை சொல்லுகிறதோ அதை ராமதாஸ் செய்கிறாரு. அதுதான் அன்புமணி சண்டையை. நீங்கள் கூட்டணி சேருகிற போது கூட்டணி கட்சி வந்து எப்பவுமே குறைந்தபட்சம் ஒரு 100-200 கோடி ரூபா கொடுப்பான். லஞ்சத்தை வாங்கி சேர்த்து வைத்துக்கிற திமுக அண்ணா திமுக ரெண்டுமே கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்தபட்சம் 100-200 கோடி ரூபாய். இந்த 100-200 கோடி ரூபாய் எங்கே வந்து சேர்ந்துருது? ராமதாஸ் வழியாக சின்னம்மா சுசீலாட்ட வந்து சேர்ந்துருது. அப்போ அன்புமணி என்ன நினைக்கிறாரு? இந்த பணத்தை பூரா எங்கே போயிடுது? சுசீலாட்ட போயிடுது. சுசீலா நியமிக்கிற ஆட்கள் அதிகாரத்துக்கு வர்றான். சுசீலா நியமிக்கிற ஆட்கள் ராமதாஸ் வழியாக ஆட்சிக்கு வர்றான். இவர்கள் தனக்கு இடையூறாக இருப்பாங்க.
அது அன்புமணிக்கு பிடிக்கல. இப்போ இவ்வளவு ஆண்டு காலமாக அதே போக்கு நடிக்கும் போது அன்புமணி திடீரென மூர்க்கமாக அதை எதிர்க்கிறது காரணம் என்ன? கட்சியும் கையை விட்டு போகிற மாதிரி சூழல் வருதுங்கிறதுனாலயா?
இல்லை, ராமதாஸுக்கு வயசாகி போச்சு. அந்த ஆளுமை, பழைய ஆளுமை செலுத்த முடியல. அப்போ சுசீலாவுடைய ஆளுமை அன்புமணியுடைய ஆளுமையை நேரடியாக மோதுது. சுசீலா போடுகிற ராமதாஸ் வழியாக சுசீலா போடுகிற அந்த அதிகார மையமும் அன்புமணி நியமிக்கிற ஒரு அதிகார மையம் நேரடியாக மோதுறான். யோ, நான் சின்னம்மா ஆளியா, நான் உன்னை கண்டுபட மாட்டேன். யார் சொல்கிறான்? ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு மாவட்ட செயலாளரோ.
இப்போ சண்டை வந்து அன்புமணி விசஸ் ராமதாஸ் கிடையாது, அன்புமணி விசஸ் சுசீலா அம்மா, இதுதான் சண்டை.
அதான் அப்போ சுசீலாவுக்கு அதிகாரம் எங்கே எப்படி வருது?
ராமதாஸ்
ராமதாஸ் வழியா. அப்போ ராமதாஸே ஓர கட்டிட்டா? இதுதான் அன்புமணி செய்கிற இப்போ விஷயம். ராமதாஸ் யாரை சந்திக்கிறார், யார் இங்கே பதவி போடுறார், எல்லா கண்காணிப்பதற்காக சோபா கீழே என்ன வச்சிருக்காரு?
மைக்கு
மைக் வச்சிருக்காரு. ராமதாஸை கண்காணிக்க வேண்டிய தேவையில்லை. ராமதாஸை சுசீலா இயக்குகிறார்.
இயக்குறாங்க.
இதை தடுக்கணும், இதை தடுக்கணும். இதுக்காக தான் மைக். இப்போ GK மணி சுசீலாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டார். சேலம் எம்எல்ஏ அருள் சுசீலா அம்மா கட்டுப்பாட்டுக்கு, அருள்மொழி சுசீலா, இப்படி ஒரு பெரிய அதிகார மையமே சுசீலா ராமதாஸ் வழியாக அதிகாரம் செலுத்துது. இது அந்த அதிகார மையத்துக்கும் அன்புமணியுடைய அதிகார மையத்துக்கும் நேரடியாக சண்டை. இதுதான் ராமதாஸ் அன்புமணி சண்டை. இந்த சண்டையினுடைய உச்சபட்சம்தான் எனக்கும் ராமதாஸிடம் அதிகாரம் இருக்கு, எனக்கும் அவரோட நான் மனைவியாக வாழ்ந்திருக்கேன், எனக்கும் உரிமை இருக்கு என்று நிரூபிப்பதற்காகத்தான் இந்த 50வது கல்யாணம். ராமதாஸா தட்ட முடியல. ராமதாஸே ஏன்னா சுசீலாவுடைய கணவரை அடித்து விரட்டிட்டு சுசீலாவை 50 ஆண்டுகளுக்கு முன்பு அழைத்து வந்தவர் ஐயா ராமதாஸ். அப்போ இப்போ அப்போ அந்த அம்மா என்ன கேட்கும்? நான் என் புருஷனோட வாழ்ந்துருப்பேன்ல, அவனை வேற அடித்து விரட்டி விட்டுட்டு நீ என்னை கூட்டிகிட்டு வந்தில்ல, எனக்கு அதிகாரத்தை கொடு, எனக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் யார் கேட்டா? தர்மாம்பாள் கேட்டதில்ல, கனிமொழி அம்மா தர்மாம்பாள் கேட்ட அதே உரிமையை இன்னைக்கு யார் கேட்கிறா? சுசீலா ராமதாஸிடம் கேட்கிறார். இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஜெயலலிதா எம்ஜிஆர்ட்ட கேட்டதை போல நான் உடன்கட்டை ஏறி விடுவேன். ஜெயலலிதாவுக்கு புருஷனா எம்ஜிஆர், கணவனா இல்லை காதலனா இல்லை நடிகரா 26 படத்தில் ஒன்றாக நடித்தவரா இல்லை ஜானகியுடைய சக்களத்தியா, இப்படி நிறைய விஷயம் இருக்கா இல்லையா? ஆனால் மக்கள் அதெல்லாம் கேட்கவே இல்லை. எம்ஜிஆருடைய மனைவியாகவே ஜெயலலிதாவை பார்த்தாங்க. என்னுடைய வாரிசு, கணவன் சேர்த்தா தானே பொண்டாட்டி உடன்கட்டை ஏறுவா, ஜெயலலிதா உடன்கட்டை ஏறுவேன் சொல்லுச்சு. தலைமாட்டிலே அந்த அம்மா நின்று இருந்தது. என்னுடைய கணவர் இறந்து விட்டார் என்று சொல்லாமல் சொல்லுச்சு.
இந்த அதிகாரம் தான் அதிமுக தொண்டை எம்ஜிஆர் இடத்துல ஜெயலலிதா வச்சு பார்த்தான் இல்லையா?
ஆமாம்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, என்ன புரட்சி பண்ணாங்கன்னு தெரியல. அப்போ Marx, Engels, okay, Fidel Castro, Che Guevara இதெல்லாம் புரட்சி இல்லை. அந்த புறத்து நாயகிகள் தான் புரட்சி. அப்போது இதே பஞ்சாயத்து தான் இப்போ யாருக்கு வந்திருக்கு? ராமதாஸுக்கும் சுசீலாவுக்கும் வந்திருக்கு. இதை அன்புமணி இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார். இதுதான் அப்பா மகன் சண்டை.
சரி, இப்போ இந்த அப்பா மகன் சண்டைக்கு பின்னணியில் இதுதான் மிக முக்கிய காரணமாக இருக்குது. இப்போ கட்சியிலேருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கிறேன், அதுக்கான காலக்கெடுலாம் கொடுத்துருக்குறாங்க. மீண்டும் இந்த சண்டை போர் போய்கிட்டு தான் இருக்கிறது. இப்போ யார் கை ஓங்க போகிறது? இப்போ ராமதாஸ் அவர்கள் இவ்வளவு தூரம் இப்போ ஆக்ரோஷமாக ஃபைட் பண்ணுறாரு, இன்னொரு புறம் திமுகவுக்கு தூது விடுறதா சொல்கிறாங்க. யாருடைய கை ஓங்க போகுது?
இல்லைங்க, திமுகவில் வாய்ப்பே இல்லைங்க, அண்ணா திமுக தான்.
இரட்டையா பிளவு பெருமை பரவாயில்ல.
அதில் ஒன்றும் படாது.
அப்புறம் எதுக்கு இவ்வளவு நாள் இப்போ சரி, இப்போ இவ்வளோ வெளியே வந்து இவ்வளோ சண்டை நடந்ததுக்கப்புறம் அந்த அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் நிற்கணும்ல. இவ்வளவு முரண்பாடுகளுக்கு பிறகு அந்த தொண்டர்கள் நிற்பாங்களா? அது மாதிரி சேர்ந்து.
தொண்டனுக்கு வேற நாதி இல்லையே. பாமகங்கிற அடையாளத்தை வைத்துக்கொண்டு அவன் அதிகாரம் அவனுக்கு தேவைப்படுதில்லை. அமைப்பு பூரா பாமக அமைப்பு பூரா ஒரு லேபிள் வேணும். அவன் எங்கள் திமுக போயிடுவான், அங்கே செட்டப் அவன் உள்ளே விட மாட்டான். அதிமுக போக முடியுமா? அவன் செட்டப்பில் விட மாட்டான். அதிமுக திமுக செட்டப்பு கிளைக்கழகம் வரைக்கும் அவன் கிளைக்கழக பண்ணையாராக இருக்கான். இந்த பக்கம் அதிமுக கிளைக்கழக பண்ணையாராக இருக்கான். அப்போது பாமகவில் ராமதாஸ் 4 முண்டாட்டி வச்சாலும் சரி அவங்க தான் இருப்பான்,
சரி, இப்போ இந்த புகைப்படம் தெரிவிப்பது வந்து எனக்கும் அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. அதனால தான் இந்த புகைப்படங்கள் தற்போது வெளிவருது, பெயர் வெளிவருது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. இப்போ இன்னைக்கு கட்சியை பிளவுபட வைக்கிற அளவுக்கு சக்தி அவங்கள்ட்ட இருக்கிறதா சொல்கிறீங்க. நாளை சொத்து சண்டையாக, குடும்ப சண்டையாக இது மீண்டும் அடுத்தடுத்து தொடருமா இது?
வாய்ப்பே இல்லை. அந்த அம்மா செட்டில் ஆயிடுச்சு. அந்த அம்மாட்ட பல நூறு கோடி இருக்குது. ராமதாஸ் கொடுத்த நீங்கள் விஸ்வகர்மா அறக்கட்டளைன்னு ஒரு நிறுவனத்தையே உருவாக்கி ராமதாஸ் அந்த அம்மாவை லீகலான படம் இல்லை ஐடி எடுத்துகிட்டு போயிடுவான், இன்கம் டேக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவான். அதெல்லாம் அவருக்கு தெரியும். திருடியதை எப்படி வெள்ளையாக்குவது என்று தெரியும். அவர் வாழப்பாடிட்டே திருடினவர், யாருக்கிட்ட கண்டெய்னரையே காணாமாக்கினவர் ஐயா. அதனால் அவருக்கு தெரியும். அதனால் தன்னுடைய சமூகமே அல்ல அந்த அம்மா. அப்போ எவனாவது வந்து கடத்திட்டு போய் வசூல் பண்ணிடுவான். இதை ஒரு அறக்கட்டளையாக்கி 200 கோடி ரூபாயை சட்டபூர்வமாக அந்த அம்மா தான் அந்த அறக்கட்டைக்கு அந்த அம்மாவுடைய குடும்பம், குழந்தை இல்லை அந்த அம்மாவுக்கு, தம்பி பையன் அண்ணன் பையன் எல்லாம் பழைய நர்ஸுக்கு விசுவாசமாக அது ஒரு அறக்கட்டளை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதனால் அதுலேருந்து யாரும் ஒரு பைசா கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த அம்மாவுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த 200 கோடி ரூபாய் அந்த அம்மாவை காப்பாற்றும். அந்த அம்மாவுக்கு பிறகு அவருடைய சமூகம் விஸ்வகர்மா அறக்கட்டளை இருக்கக்கூடிய அவருடைய உற்றார் உறவினர்கள்லாம் அந்த பணம் அவர்களுக்கு போய் சேரும்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா அவங்களுடைய குடும்பத்தினரை யாரும் கட்சியில் அடையாளப்படுத்த சொல்லி சண்டை போடுறாங்களா? அப்படி எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
அப்படிலாம் நடக்கவே நடக்க அந்த அம்மாவுக்கு தெரியும்
அப்போ நடக்காத பொழுது அப்புறம் ஏன் வந்து அவங்க கட்சியை கைப்பற்றாங்களா? அவங்களால தான் கட்சியில் சூழ்ச்சின்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லை. அதாவது வன்னியர்களே அந்த அம்மா ப்ரொமோஷன் பண்ணுது. அந்த அம்மா வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த பல பேரை அந்த அம்மா தன்னுடைய ஆதரவாளர்களை மாற்றிருச்சு. அப்போ அவர்கள் ஐயா வழியாக சின்னம்மாவுக்கு பாதுகாப்பாக இருக்கான். அதுதான் அன்புமணிக்கு இடையூறாக இருக்கான். GK மணி உட்பட பூத்தா அருள்மொழி உட்பட அத்தனை பேருமே பழைய வன்னியர் சங்க அடையாளங்கள். இவர்கள் பூரா யார் வழியா? சின்னம்மா வழியாக, ராமதாஸ் வழியாக அதிகாரத்தில் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிகாரத்தை பிளவுபடுகிறார்கள், அதிகாரத்தை பங்கு போடுகிறார்கள். இன்னைக்கு சேலம் அருள் உட்பட.
அன்புமணிக்கு அருள் அவர்களோ GK மணி அவர்களோ பிரச்சனை கிடையாது. அது யாருக்கு ஆதரவாக அவங்க நிற்கிறாங்கிறதான் பிரச்சனை. இப்போ அப்பாவுக்கு ஆதரவானா பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் சரி பண்ணிடுவார். இப்போ அது ஏன் பயப்படுறாரு?
அப்பா
அன்புமணிக்கு அப்பதான் பயம் இருக்குது. ஏன்னா அவர் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு. பிறகு அவருக்குன்னு அந்த ஆளுமை இருக்குது. கட்சியில் வந்து விதிப்படி தான் தான் தலைவருங்கிறத சொல்றதுக்கான அதிகாரம் இருக்கிறது. டெல்லியில் ஒரு லாபி வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படணும் அவர்?
இல்லை, அடிமட்டம் ராமதாஸ் போனால் அந்த அடிமட்டத்தை உடைக்க முடியுமில்லை. அவர் தான் உருவாக்குனார். மகன் உட்பட அத்தனை பேரையும் உருவாக்கியவருக்கு உடைக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும்.
இல்லை, அது அந்தக்கான சாத்தியக்கூறுகள் இன்றைய தேதியில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏதாவது நீங்கள் கட்சி தலைமை எடப்பாடி என்ன சொல்லிட்டாரு? உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். உங்கள் அப்பாவை டெல்லிக்கு போனார், அமித்ஷா பார்க்க போனார், உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். ஏன்னா இவரை பொறுத்தவரை இவரை விட அவர் நம்பிக்கையான ஆளுன்னு நினைக்கிறாங்க. யாரை விட நம்பிக்கையான ஆளுன்னு நினைக்கிறாங்க.
அன்புமணியை விட ராமதாஸ் வந்து நம்பிக்கையான ஆள்.
அப்போது நீங்கள் இப்போ எடப்பாடி போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாமக அதிமுக கூட்டுன்னு முடிவு பண்ணி CV சண்முகத்தின் வழியாக ராமதாஸுக்கு போன பொட்டியை கொண்டு போய் சின்னம்மா விட்டு இறக்கி வச்சாச்சு. காலையில் ரெண்டு காலை பிடிச்சிட்டு மகனும் மருமகளும் ரெண்டு காலை பிடிச்சிட்டு பிஜேபி எங்களை திகாரில் கழுதிங்க போட்டுருவான் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க? அதிமுக கூட்டணி உடைத்து கொண்டு இரவில் புட்டி வாங்கியாச்சு, சின்னம்மா விட்டு இறக்கி வச்சாச்சு. காலையில் பிஜேபியோடு கூட்டணி. அப்போ இது போன்ற ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத அரசியலை அன்புமணி செய்வார்.
இல்லைங்க ஐயா, இப்போ இந்த இடத்துல தான் கேள்வி.
ம்
அதிமுகவோடு கூட்டணி, அதிமுகவில் CV Shanmugam பேசினது அந்த காணொலி நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு.
ம்
அப்படி பணம் வாங்கி ஓகே ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜக கூட்டணி கொண்டு செல்ற அளவுக்கு அதிகாரமும் அந்த அளவுக்கு ஒரு அரசியல் சாணக்கியத்தனமும் தெரிந்த அன்புமணிக்கு இந்த பிரச்சனையை கையாளுறது ஒரு சுலபமான மேட்டர் தானே ஆச்சு.
ம்
அதை ஏன் இவ்வளவு தூரம் வீரியமிக்கதாக மாற்றி பொதுவெளிக்கு சண்டை வரணும்னு கேட்குறேன்.
இல்லை, ராமதாஸ் அன்புமணியோட கட்டுப்பாட்டுக்கு முழுமையாக போக மாட்டார்.
அறகுறை மனதோட தான் அப்படியே ஒரு செக் வச்சுக்கிட்டே இருப்பார்.
அப்போ இப்போ அந்த செக்கே இல்லாமல் முழு அதிகாரமும் தன்னிடம் வந்து சேரணும். அப்பா தைலாபுரம் தோட்டத்தில் ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறார். இதுதான் சண்டையை. அப்பா ஓய்வெடுக்க போயிட்டா சின்னம்மாவும் ஓய்வெடுக்க போயிடும். தனக்கு உள்ள வில்லனே இருக்க மாட்டான். எல்லாருமே தன்னுடைய ஆதரவாளர்களாக மாற்ற முடியும்னு நினைக்கிறார்.
பணம் சஸ்பெண்ட் செய்ய போகிறதுக்கான இதெல்லாம் எடுத்துக்கிட்டு
இல்லை, அதே அது இந்த தேர்தல் வரைக்கும் இந்த சச்சரவும் சண்டைகளும் நடக்கும்.
தேர்தல் நடக்க தெரியும். தினசரி
தேர்தல் முடிவுக்கு வருகிற பொழுது டெல்லியிலிருந்து வர்ற அழுத்தம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஒரே ஃபோன் கால், ஒரு ஃபோன் கால்
அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு நிபந்தனையற்ற ஆதரவுன்னு முடிஞ்சு போயிடும்.
இல்லை. இப்போ இந்த ஒரு ஃபோன் கால் வர்றதுக்காக அந்த 8 மாதம் சண்டை, இவ்வளவு பிரச்சனைகள், பூதாகரம்லாம்.
அப்போ வேற அப்பா சொன்னால் மகன் கேட்கறதில்ல, மகன் சொன்னால் அப்பா கேட்கறதில்ல. முடிவுக்கு வருவதற்கு டெல்லியிலேருந்து போன் வரணும்.
டெல்லியிலேருந்து ஓனர் கால் பண்ணாதான்.
இவர்களுக்கு முதலாளி டெல்லி அமித்ஷா தான். அமித்ஷா எதை சொல்லுகிறாரோ அந்த முடிவு தான் 3% வன்னியர் மக்கள் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருவோம். இதுதான் அரசியல்.
சரிங்க. இப்போ இந்த புகைப்படம் வைரல் ஆயிடுது. அதான் அதன் பின்னணியில் வந்து அன்புமணியோட புகைப்படம் வைரலாகவும் அதனால் இது திட்டமிட்டு பரப்பப்பட்டதா, தெரிந்ததல்ல தெரிந்துதான் பரப்பப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறேன்.
இல்லை இல்லை, தெரிந்தே தான் அந்த அம்மா செய்து.
தெரிந்துதான் மட்டும்.
சுசீலா, நானும் அதிகாரத்துக்கு பின்னாடி இருக்கேன், நீங்கள் எங்கே போனாலும் ராஜாத்தி அம்மா கருணாநிதி பின்னாடியே போயிருமில்ல அந்த உயிரோடு இருந்த காலத்தில். நீ எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் ராஜாத்தி அம்மாவும் அந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கும். ஏன் நானும் பவரில் இருக்கேன்யா, நானும் பவரில் இருக்கேன், அதிகாரத்தில் நானும் இருக்கேன். இதே நிலைமை இப்போ யாருக்கு வந்திருக்கு? ராஜாத்தி அம்மா என்ற முன்னாள் தர்மாம்பாளுக்கு இருந்த அதே அதிகாரம் யாருக்கு வந்திருக்கு?
சுசீலாம்மா.
சுசீலா அம்மாவுக்கு வந்திருக்கு.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது மீன் ஒன்றாக இணைந்து அதிமுக கூட்டணி இணைவார்கள்னு சொல்கிறீங்க. ஆனால் வரக்கூடிய செய்தி வந்து இப்போ ராமதாஸ் அவரிடம் திமுக பேச்சுவார்த்தை நடந்தது, 10.5 இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுங்க, உங்களால் முடியுங்கிற மாதிரியான கோரிக்கைகளை இவர் வைத்திருப்பதாக சொல்லப்படுது. அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஒருவேளை இரண்டாக பிளவுற்று இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்றுமா போனால் பாமகவுடைய நிலைமை என்னவாகும்?
இல்லை, எந்த காலத்துலையும் போகாது. ஏன்னா பாஜக குருமூர்த்தி அனுப்பிச்சு, குருமூர்த்தி போனால் பார்ப்பனர் வந்து வன்னியர் மிரட்டிட்டார்னு அது ஒரு பெரிய இஷ்யூவாயிரும். அதனால் எம்ஜிஆர் பெருந்தொண்டன் சைதையாரோடு போகிறார். போய் என்ன சொல்கிறாரு? பாஜக தான் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது, உங்களை அமைச்சராக்கியது பாஜக தான், உங்கள் மகனை அமைச்சராக்கியது பாஜக தான். இப்போ நீங்கள் பாஜகவை டேமேஜ் பண்ணாதீங்க, பாஜகவோட நான் கெட்டு போனான், சின்னம் போச்சு, இதெல்லாம் அல்ல. நீங்கள் பார்த்து பேசணும். உங்கள் மகனை இவ்வளவு கோடிகளை நாங்கள் சம்பாதிக்க வச்சுருக்கோம், இவ்வளோ வழக்கு இருக்குது, இதெல்லாம் நாங்கள் அமைதியாக இருக்கோம். ஏன் அமைதியாக இருக்கோம்? எங்கள் காலத்தில் நீங்கள் அடித்த கொள்ளை தான். ஏற்காடு மலை பூரா உங்களுக்கு சொந்தமானது, கூர்க்கு மலை பூரா உங்களுக்கு சொந்தமானது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்படி மிரட்டுவதற்காக தான் குருமூர்த்தி போனார். அப்பா அம்மா சண்டை சரி பண்ணுறதுக்காக போனவுடனேயா சரி சரி, இழப்பு மகனுக்கு வந்தாலும் சரி, அப்பாவுக்கு வந்தாலும் சரி, குடும்பத்துக்கு வந்தாலும் சரி, இழப்பு இழப்பு தான். இந்த இழப்பை யாரால் ஈடு செய்ய முடியாது? இனி அதிகாரத்துக்கு வர முடியாது, அமைச்சராக முடியாது. 7% இருந்து இப்போ 3%, 2.5% ஆகி போச்சு. இனி இழந்ததை மீட்டெடுக்க முடியாது. அப்போ பிஜேபியோடு நான் பயணம் செய்கிறேன்னு ஒத்துக்கொண்டதுனால தான் பிஜேபி அமைதியாக இருக்கான். அப்போது பிஜேபி எதை சொல்லுகிறதோ அதிமுக பக்கம் போனால் அதிமுக பக்கம் போகும், திமுக பக்கம் போகக்கூடிய அளவுக்கு முடிவெடுக்கக்கூடிய தெம்பும் திராணியும் இவர்களிடம் இல்லை.
இப்போ அன்புமணி அவர்கள் மக்களை சந்திக்கிற பயணம் அது எந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது சொந்தமாக, அதாவது பார்த்தாலும் 2.5% ஓட்டு போடுவான், பார்க்கலினாலும் 2% ஓட்டு போடுவான். இதெல்லாம் தான் தான் அதிகாரத்துக்கு வரப்போகிறேன். அந்த 2% 2.5% மக்களுக்கு செய்தியை சொல்லுவதற்காக அவர் போயிட்டுருக்கார், அவ்வளோதான். பெருசாக எழுச்சி வரப்போகிறது இல்லை, வீழ்ச்சி வரப்போகல. அந்த 2-2.5% நிரந்தரமாக இருக்கும். அவனுக்கு அதிகாரம் தேவை, அதே தான்.
நிச்சயமா ஐயா. இப்போ இருவருக்கும் அந்த குடும்ப சண்டை, அதற்கு பின்னணியில் இவங்க இருக்கிறாங்க, அதை சார்ந்த ஃபோட்டோக்கள்லாம் வெளிவந்துருச்சு. அதனால் பல்வேறு விவாதங்கள், ஐ மீன் என்ன நடக்க போகுது அடுத்து, உள்ள குடும்ப சண்டையாக மாறுமா, குடும்பத்திற்காக கட்சி அடமானம் வைத்துட்டார்களா அப்படிங்கிற பல்வேறு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.